நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வணக்கம், நீங்கள் பார்க்குறது வெங்கடேஸ்வரா கார் ரிவ்யூஸ் தான் பார்க்கிங்க. லோ மாடல்களில் எஸ்யூ வண்டிகளில் நல்ல நல்ல வண்டிகளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பவர்ஃபுல் வண்டி, எஸ்யூ வண்டி, பிராண்டடான வண்டி, Mahindra Scorpio.
I'm about to go off like a weapon. Fuel to the top, gotta
Mileage 26, 25, 26 கிடைக்கக்கூடிய வண்டி.
never second guessing. I got a God complex. Haters love to hate, but I never feel pressed. Got a lot on my plate, but I never get stressed. I'll take all the pressure like I'm acing this test. Oh, tear it up like I'm Jason. I see
வணக்கம், நீங்கள் பார்க்குறது வெங்கடேஸ்வரா கார் ரிவ்யூஸ் தான் பார்க்கிங்க. இது தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்தில் இல்லை ஒரு கார் ரிவ்யூ மார்க்கெட் தான். இப்போ ஒரு லோ பட்ஜெட் எல்லாமே பாருங்கள். கொஞ்சம் டிலே ஆனது கொஞ்சம் மன்னிச்சுக்கிடுங்க. இப்போ இருக்க வண்டிகளை பாருங்கள், எல்லாமே மினிமம் லோ பட்ஜெட்டும் இருக்குது, கொஞ்சம் அட்வான்ஸான வண்டியும் இருக்குது. லோ மாடல்களில் எஸ்யூ வண்டிகளில் நல்ல நல்ல வண்டிகளாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்கலாம். வண்டியை நேரில் வாங்க, லைவாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நம்ம இப்போ பார்க்குறது வெங்கடேஸ்வரா கார்ஸில் 2011 செவர்லெட்டு ஸ்பார்க்கு. உள்ள அழகாக பாருங்கள், இன்டீரியர் எப்படி இருக்குன்ட்டு. ஏசி, பவர் ஸ்டீரிங், 4 விண்டோவுமே பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வண்டி. பெட்ரோல் வண்டியில் 18 கிலோமீட்டர் கொடுக்கக்கூடிய ஸ்பார்க்கு தென்காசி அட்ரஸில் இருக்குது. இதுக்கு நான் கோட் பண்ணிய ரேட்டு வந்து 1.70 கோட் பண்ணியிருக்கேன். நேரில் வந்தால் நெகோஷியல் ரேட் கட்டாயமாக உண்டு. அடுத்து நம்ம பார்க்கறதுல ஒரு நல்ல குவாலிட்டியில் பெயிண்ட் பாடி எல்லாமே டிங்கர் வரைக்கும் இல்லாத வண்டி, 2012 மாடலு. வண்டியை பாருங்கள், உள்ள இன்டீரியர் அவ்வளோ அழகாக இருக்குது. டாப் வியூ, சென்டர் வியூ எல்லாமே ஒரு பேக்கரியில் ஒன்று வண்டி. 2012 மாடலு, 2.20 கேட்குறாங்க. நேரில் வந்தால் நெகோஷியல் ரேட் கட்டாயம் உண்டு. டீசல் இன்ஜினில் வண்டி அருமையாக இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா நெகோஷியல் ரேட் கட்டாயமாக உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறதுல ஒரு நானோ, இங்கே ஒரு நானோ. இது வந்து பார்த்தீங்கன்னா 2012 நானோவுக்கு பாருங்கள். ஏசி வண்டி, உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். மியூசிக் சிஸ்டம், பவர் விண்டோ எல்லாமே இருக்குது. ஃப்ரண்ட் ரெண்டு டோரு. வண்டி லைட்டு எக்ஸ்ட்ரா எல்லாம் போட்டு நல்லா வச்சுருக்காங்க. மைலேஜ் 26, 25, 26 கிடைக்கக்கூடிய வண்டி. இதுக்கு நான் கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 80 ரூபா கேட்கேன். நேரில் வந்தால் நேஷனல் ரேட் கட்டாயம் உண்டு. 2012. அடுத்து பார்த்தீங்கன்னா 2010 மாடல் டாடா நானோ, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டி.
இதுக்கு நான் அமௌண்ட்டுன்னு கேட் பண்ணது வெறும் 68,000 ரூபா தான் கோட் பண்ணுறேன். நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் கட்டாயமாக உண்டு. இது ஒரு மைலேஜ் அதே மாதிரி சொன்ன மாதிரி 25 குறையாம கிடைக்கும். வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. வாங்க பார்த்து பேசுவோம். அடுத்து நான் இது கையில் வச்சு ஓட்டுறது என்னோடய RCO நேமில் இருக்குது. நம்ம ஒரு வேறு வண்டி எடுக்கிறனால இதை கொடுக்குறேன். இது டொயோட்டா எட்டியாஸு டீசல் பார்த்தீங்கன்னா 27 கிலோமீட்டரு ஆவரேஜாக எனக்கு கிடைக்கி. வண்டியை லைவாக பாருங்கள். Touch screen, TV, music system, AC எல்லாமே ஒர்க்கிங் தான். 4 டயருமே பிராண்டட் நியூ தான் போட்டிருக்கேன். 4.60 கேட்கேன். டீசல் வண்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்க, எல்லா அசரிஸும் அப்படியே தரேன். அடுத்து நீங்கள் பார்க்குறது இப்போ ஸ்கூல் ட்ரிப்னால அதிகமாக இது வரல. போன வீடியோலேயும் இதை காட்டினேன். இப்போ இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ எல்லோரும் முடிஞ்ச இந்த வண்டி தான் கேட்பாங்க. மேஜிக்கில் எக்ஸ்பிரஸ் இது 2019 மாடல். வண்டியை லைவாக பாருங்கள். மேஜிக்கில் சிசி 700 சிசி கொண்டதில் டீசல் வண்டி, கிடைக்கா ரேரா வண்டி. டாடா மேஜிக்கு எக்ஸ்பிரஸ்ஸு. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,30,000 ரூபா வரும். நேரில் வந்தால் நெகோசியபிள் ரேட் கட்டாயமாக உண்டு. அடுத்து டாட்டாவில் எல்லாருக்கும் பிடிச்ச வண்டி, இன்ன வரைக்கும் பேர் சொல்ல வண்டி, இண்டிகா பவர் ஸ்டேரிங் வண்டி. 75 ரூபா கோட் பண்ணியிருக்கேன். நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் கண்டிப்பாக உண்டு. டீசல் 20 22 கிடைக்கக்கூடிய வண்டி. டாட்டாவில் இண்டிகா டிஎல்எஸ் ஒரு பக்கா ஓன் போர்டு வண்டி. 75 ரூபா சொல்லுவோம். நேரில் வந்தேன்னா நேச்சுரல் ரேட் கட்டாயமாக உண்டு. வணக்கம். அடுத்து 407ல் 2009 மாடல் இது வண்டியை பார்த்தீங்கன்னா டாடா சுமோ ஸ்பேசியோ கோல்டு. இதுக்கு நம்ம ரேட்டும் ரேட் பண்ணது 2 ரூபா கோட் பண்ணதும். நேரில் வந்தீங்கன்னா நேச்சுரல் ரேட் கட்டாயமாக உண்டு. ஒரு ரஃப் இன்ஜினு, ரஃப்பான தொழில்களுக்கு ஏற்ற அருமையான வண்டி. நேரில் வந்தால் உங்களுக்கு குறைச்சி கொடுக்கப்படும். அடுத்து பவர்ஃபுல் வண்டி, எஸ்யூ வண்டி, பிராண்டடான வண்டி, Mahindra Scorpio VLX model, voicemail எல்லாமே வந்துடும். ஹவாக் இன்ஜினு, 2008 மாடலு, நல்லா பிளாக் கலர் குதிரைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. 3.70 கேட்காங்க. நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட்டு. நம்பர் ஃபேன்சி 5000 நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா டொயோட்டா குவாலிஸு 2002 வண்டி, எஃப்எஸ் மாடலில் வண்டி மிக அருமையாக இருக்கும். கேரண்டியே கொடுக்கலாம். அந்த வண்டி உள்ள அவ்வளோ தெளிவாக நீட்னஸாக இருக்குது. இதுக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 2.40 கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வந்தீங்கன்னா நேச்சுரல் ரேட் கட்டாயமாக உண்டு. 28 வரை லைஃப் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு 8 மாதத்துக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் இனோவா 2005 மாடலு. இதுக்கு நாங்கள் ரேட்டுன்னு கோட் பண்ணுறது வந்து 3.40 கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வந்தால் நெக்ஸ்ட் ரேட் கட்டாயமாக உண்டு. 3,40,000 ரூபா, 2005 மாடல், டொயோட்டாவில் இனோவா வேரியண்ட்டு.
டீசல் வண்டி அது. இது பார்த்தீங்கன்னா 2003, ரெக்கார்டு 27 வரை கரண்டாக இருக்குது. லேட்டஸ்ட் பாடி எல்லாமே ஆல்ட்ரு பண்ணி நல்லா வச்சுருக்காங்க. 2.70 கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேஷனல் ரேட்டு எல்லாம் ஃபார்வர்டு சீட் தான். மகேந்திரா ஸ்கார்பியோ எஸ்யூவில் நல்ல வண்டி. 2.70 கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேஷனல் ரேட் உண்டு. அடுத்து ஒரு 2002 குவாலிஸு. இது பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா கேட்குறாங்க. டீசல் வண்டியில் அருமையான வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும், அழகாக இருக்கும். வண்டி பார்க்க 100க்கு 100 இருக்கும். உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே லைவாக பாருங்கள். வண்டியை பார்த்துருப்பீங்க. எங்கேயும் பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணுங்கள். 2.25 ரூபா கேட்குறாங்க. 2002 மாடல், ரெக்கார்டு 26 வரை கரண்டாக இருக்குது. அடுத்து தமிழ்நாடோட பொலிரோ கிங்குன்னு சொல்லலாம். கவர்மெண்ட்டுக்கே பிடிச்ச வண்டி. Alloy wheel, power steering, power window, central lock, இப்போ கேரியர் பம்பர் எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியை லைவாக பாருங்கள். டீசல் வண்டியில் பொலிரோ SLX model 2,45,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தால் நேச்சுரல் ரேட் உண்டு. 2.45. டீசல் வேரியண்ட்டில் 2006 மாடல், ரெக்கார்டு எல்லாம் கரண்டாக இருக்குது. Thank you. Video பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ எங்களால் முடிஞ்ச வண்டிகளை கொஞ்சம் லோ பட்ஜெட்டும் கொஞ்சம் ஹை ரேஞ்சில் உள்ள பட்ஜெட்டும் வண்டிகளை போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் பொன்னான கரங்கள் நீட்டி ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிட்டேன். வண்டியை பாருங்கள், எதாக இருந்தாலும் டீட்டெயில் கேளுங்க. தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் வெங்கடேஸ்வரா கார்ஸ்லேருந்து உங்கள் சதீஷ்குமார்.